ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கோவை சமையலில் கச்சாயம் கோதுமை மாவில் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாமாங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு குட்டி வாழைப்பழம் மூணு வந்து எடுத்துக்கோங்க. பெருசாக இருந்துச்சுன்னா ரெண்டு எடுத்துக்கோங்க போதும். அதுக்கு நல்லா மசிச்சு கையில் நல்லா மசிச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துட்டு ஏலக்காய் தூள் இருந்தாலும் சேர்த்துக்கலாம், ஏலக்காய் தட்டியும் கூட ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கோங்க. பேக்கிங் சோடா வந்து ஆப்ஷனல் தான். இப்போ நல்லா தண்ணி தெளித்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இனிப்பு வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட இனிப்பு ஆட் பண்ணிக்கலாம். கரும்பு சர்க்கரை வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட கொஞ்சமாக தேங்காய் துருவி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டு இப்போது எண்ணெயில் போட்டு பொரிச்சுக்கலாம். ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து நல்லா நல்லா ப்ரௌன் கலரில் ஆனதுக்கப்புறம் எடுத்தோம்னா சூப்பரான கச்சாயம் வந்து ரெடி ஆயிரும். கோதுமை மாவில், மைதா மாவில் எதில் வேணாலும் செய்யலாம். இது வந்து கோதுமை மாவில் செய்யக்கூடிய கச்சாயம் செம டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.